ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் உங்களை இந்த காணொலி வழியாக சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி எனக்கு அளிக்கிறது. யெகோவா ஷாலோம் மினிஸ்ட்ரீஸ் திண்டுக்கல் சார்பாக மீண்டுமாய் ஒரு விசை உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். உங்களுக்கு அன்பு வாழ்த்துக்கள். இந்த நேரத்திலும் சில நிமிடங்கள் தேவனுடைய வார்த்தைகளை குறித்து நாம் தியானம் செய்யலாம். சங்கீதம் 91:13 இப்படியாய் சொல்லுகிறது. சங்கீதம் 91:13, சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய். எனக்கு அருமையானவர்களே, இந்த வசனத்திலே எதையெல்லாம் நம் பாதம் மிதிக்கும் என்ற வார்த்தையை குறித்து நாம் அதிகமாக பார்க்கலாம். தேவனுடைய பாதத்தை பிடிக்கிற மனிதர்களின் பாதம் இப்படிப்பட்ட வலு சர்ப்பத்தையும் சிங்கங்களையும் மிதித்து போடும். அதுவே மெய்யான அர்த்தமாக நான் இந்த இடத்திலே நான் தியானிக்கும் பொழுது தேவன் எனக்கு தந்தார். சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து, சிங்கத்தை போல விரியன் பாம்பை போல கொடூரமான பிரச்சனைகள் வந்தாலும் தேவனுடைய பாதத்தை நாடி எப்பொழுதும் ஆண்டவருக்காக உண்மையாய் இருக்கிற ஒவ்வொரு ஆத்மாக்களையும், ஒவ்வொரு சகோதரர்களையும் சகோதரிகளையும், சிறு பிள்ளைகளையும் பெரியவர்களையும் வாலிபர்களையும் தேவன் ஒருபோதும் மறப்பதே இல்லை. ஒருபோதும் தேவன் வலு சர்ப்பங்களையோ சிங்கங்களையோ இவர்களை சீண்டும்படியாக ஒருபோதும் அனுமதிப்பதே இல்லை. தேவனை மதிக்கிறவர்கள் ஒருபோதும் பிசாசை மிதிக்காம விட மாட்டார்கள். பிசாசு in the sense here the problems which is around us. நம்மளை சுற்றி இருக்கிற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் பார்த்து நாம் சோர்ந்து போகிறோம். ஆனால் வேத வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நீ மிதித்து போடுவாய், நடந்து கடந்து வருவாய். நீ மிதித்து போடுவாய், நடந்து கடந்து வருவாய். எதை மிதித்து போடுவாய், எதை நடந்து கடந்து வருவாய்? சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பால சிங்கத்தை வலு சர்ப்பத்தை மிதித்து போடுவாய். இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் கடந்து நடந்து மிதித்து சாத்தானின் கிரியைகளை ஒன்றுமில்லாமல் அழித்து போடக்கூடிய வல்லமையை தேவன் நம்முடைய பாதத்திலே கொடுத்திருக்கிறார். அந்த வல்லமை எப்பொழுது நமக்கு கிடைக்கும்? எப்பொழுது தேவனை தஞ்சமாக அவரது பாதத்தை நாம் பிடித்திருக்கிறோமோ அப்பொழுது நம்முடைய பாதத்திற்கு ஒரு பெரிய வல்லமை வரும். ஹல்லேலூயா. உதாரணம், ரணம் நீக்கும் உதாரணம் அப்படி என்று நான் இந்த இடத்துல ஒரு டாபிக் கொடுத்திருக்கிறேன். தானியேல் சிங்கக்கபிலே அடைக்கப்பட்ட பொழுது தானியேலை சுற்றிலும் சிங்கம், கொடூரமான சிங்கம், பல்லுள்ள சிங்கம், பல்லற்ற சிங்கம் அல்ல. ஒவ்வொரு சிங்கத்தை பற்றி உங்களுக்கு நன்றாக தெரியும். சிங்கம் காட்டுக்கு ராஜா. ஒரு சிங்கத்திடம் ஒரு சிங்கம் அல்ல, அநேக சிங்கங்கள். அந்த கெபிக்குள்ளாக அநேக சிங்கங்கள் உண்டு. தானியேலை அந்த சிங்க கெபிக்குள்ளாக போட்டார்கள். தானியேலை சுற்றிலும் பால சிங்கம், இளஞ்சிங்கங்கள் சூழ்ந்திருக்கிறது. ஆனாலும் ஒரு சிங்கங்களும் தானியேலை சீண்ட முடியவில்லை. காரணம், தானியேல் எப்பொழுதும் தேவனுடைய பாதத்தில் இருந்தவர். ஆகையினால் தானியேலுடைய வாழ்வு சிங்கங்களின் வாய்களுக்கு தப்புவிக்கப்பட்ட ஒரு வாழ்வாக மாறியது. தேவனை மதிப்பவர்கள் பிசாசுகளையும் பிசாசுகளின் தந்திரங்களையும் மிதிப்பார்கள். ஹல்லேலூயா. அருமையான இந்த வேளையிலும் சங்கீதம் 91:13 படி இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களும் சங்கீதம் 91:13 படி எல்லா வகையான சிங்கத்தை போல இருக்கிற பிரச்சனைகளையும், விரியன் பாம்பை போல இருக்கிற விஷமுள்ள பிரச்சனைகளையும், எல்லா வியாதிகளையும் மேற்கொண்டு மிதித்து நடந்து கடந்து வர தேவனாகிய கர்த்தர் இந்த நேரத்தில் இந்த வார்த்தை மூலம் உங்களை பலப்படுத்துவாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல பிதாவே, இந்த அருமையான நாளிலும் ஆண்டவரே சங்கீதம் சொல்லப்பட்ட சங்கீதத்தின்படி 93:13 படி ஆண்டவரே ஸ்தோத்திரம், எல்லா காரியங்களையும் கடந்து நடந்து இயேசுவின் நாமத்தினாலே ஜெயமெடுக்க இந்த காணொலியை பார்க்கிற ஒவ்வொருவர்களுக்கும் கிருபை செய்வீராக. இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு இருதயத்தையும் கர்த்தர் பலப்படுத்தி ஆண்டவரே உம்முடைய பாதத்தில் அமர்வதனால் ஏற்படக்கூடிய ஆண்டவரே வல்லமையும் பலத்தையும் அவர்கள் புரிந்து கொள்ள கர்த்தர் கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். இந்த ஜெப நேரத்திலும் நீங்கள் கலந்து கொண்டதற்காக ஆண்டவரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். God bless you.